Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம மகா சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை இப்படி வழிபட்டால் ஒரு வருடம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மாதந்தோறும் வருகின்ற சதுர்த்திக்கு நீங்கள் விநாயகருக்கு விரதம் இருக்க முடியாவிட்டாலும் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு விரதம் இருந்து இப்படி வழிபாடு செய்தீர்களானால் உங்களுக்கு ஒரு வருடம், ஒரு ஆண்டு முழுவதும் அந்த சதுர்த்தி விரதம் இருந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி ஏன் மகா சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகின்றது, விநாயகருக்கு எப்படி வழிபாடு செய்வது, கோவிலிலும் அல்லது வீட்டிலோ எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சதுர்த்தியே மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி நாம் கொண்டாடுவோம். அது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வரும் சதுர்த்தியை அந்த வளர்பிறை சதுர்த்தி, அதை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகின்றது. அதே போல் அந்த ஆவணி பௌர்ணமி முடிந்து, அந்த அமாவாசைக்கு முன்பு பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியைத்தான், அந்த பிள்ளையார் சுத்திற்கு முன்பாக வரக்கூடிய அந்த தேய்பிறை சதுர்த்தியைத்தான் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கின்றோம். எல்லா மாதங்களிலும் அந்த சதுர்த்தி வந்தாலும் கூட ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி மிக மிக விசேஷமானது. விநாயகர் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில்தான் அவதரித்தார் அப்படின்றதுனால அந்த ஆவணி மாதம் வரும் தேய்பிறை சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபடும் பொழுது ஒரு ஆண்டு முழுவதும் நீங்கள் விநாயகருக்கு அந்த சதுர்த்தி விரதம் இருந்த பலனும் அந்த நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் அகலும். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் விநாயகர் பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் இந்த அற்புதம் வாய்ந்த மகா சங்கடகர சதுர்த்தியை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். அந்த வழிபாடு என்ன எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை மகா சங்கடகர சதுர்த்தி வருகின்றது. இந்த சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயகரை வழிபட்டால் உங்களுக்கு சந்திர தோஷம் ஏற்படாது. உங்களுக்கு ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பலம் குறைந்து இருந்தாலோ அல்லது அந்த சந்திர தோஷம் இருந்தால் கூட அதை நீக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தவர் தான் விநாயகர் பெருமான். அதனால் நீங்கள் இந்த சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுங்கள். உங்களால் சங்கடகர சதுர்த்திக்கு விரதமாக இருக்க முடியாவிட்டாலும் அந்த சந்திரன் உதயமாகக்கூடிய மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி அருகம்புல் வாங்கி சாற்றி நீங்கள் விநாயகரை வழிபட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் அந்த வழிபாடு நீக்கும். சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் மாலையில் பூஜை நடப்பது அந்த சந்திரன் வந்ததுக்கு அப்புறம்தான் அந்த பூஜையை நம்ம செய்ய வேண்டும். விநாயகரை நாம் வழிபட வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த சதுர்த்தி விரதம் அப்படின்றது பூரணமடையும், முழுமையடையும்.
அதனால் நீங்கள் சதுர்த்தி விரதம் இருக்கும் பொழுது மாலை நேரத்தில் விநாயகரை வீட்லேயும் சரி அல்லது கோவிலிலும் சரி அந்த நிலவு வானில் நிலவு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் போய் இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. நிலவு வந்தாலும் வராவிட்டாலும் 6 மணிக்கு மேலே போய் விநாயகரை வழிபடலாம். நீங்கள் இப்போ வீட்டில் வழிபடுறீங்க அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு விநாயகர் படம் எப்படி நம்மக்கிட்ட இருக்கும், அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த அருகம்புல் வாங்கி அந்த விநாயகருக்கு சாற்றி, அல்லது மஞ்சளில் வந்து பிள்ளையாரை வந்து பிடிச்சி வச்சு குங்குமம் வச்சு அவருக்கு வந்து அந்த அருகம்புல் வைத்து பால் வந்து வைக்கலாம், கல்கண்டு வைக்கலாம், அல்லது ஏதாவது உங்களால் முடிஞ்சுன்னா நெய்வேத்தியம், கொழுக்கட்டை இந்த மாதிரி என்ன வேண்டுமானாலும் நீங்கள் வந்து வச்சு வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் விநாயகரை வந்து வழிபடுங்கள். தேங்காய், வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தேங்காய் உடைத்து வழிபடலாம். இப்போல்லாம் தேங்காய் மாலையே சாற்றி வழிபடுறாங்க. கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா தேங்காய் மாலை சாற்றி விநாயகரை வழிபட்டால் நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் விநாயகர் வந்து அள்ளி கொடுப்பார். வீட்டில் வந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா அவல், சுண்டல், கொழுக்கட்டை, பழங்கள் வைத்து இதில் எல்லாமே வைக்கணுன்றது கிடையாது. எது உங்ககிட்ட கிடைக்குதோ அது சிம்பிளாக வச்சு நீங்கள் வந்து பூஜை செய்யுங்க. ஓம் விநாயகரே போற்றி, ஓம் கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் அகவல் சொல்லலாம். என்ன மந்திரம் தெரியுதோ அதை வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரிலாம் சொல்லி நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பொழுது உங்கள் சங்கடங்கள் அனைத்தையும் போக்கி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் போக்கி உங்கள் வாழ்க்கையில் வளத்தையும் நன்மைகளையும் கொடுப்பார் விநாயக பெருமான். கோவிலுக்கு போனாலும் இப்படி தான் அருகம்புல் வந்து சாற்ற மறக்காதீங்க விநாயகருக்கு. அதே போல் விளக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். ஒற்றைப்படையில் 1, 3, 5, 7, 11 விளக்கு ஏற்றுவது மிக மிக விசேஷம். அதனால் இந்த மகா சங்கடகர சதுர்த்திக்கு நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க, விநாயகர் கோவிலுக்கு அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் விநாயகருக்கு செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ வாங்கி சாற்றி 11 தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அந்த விநாயகரை வந்து வழிபடுங்க. உங்களால் முடிந்த அந்த மந்திரங்களை வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி விடுவார் விநாயகர் பெருமான். இப்போ ஒரு பெரிய வேண்டுதலை வந்து விநாயகரிடம் வைங்க, கண்டிப்பாக அந்த வேண்டுதலை வந்து உங்களுக்கு உடனே நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா 3 வாரத்தில் கூட அந்த வேண்டுதல் வந்து உங்களுக்கு நிறைவேறும். அதனால் இந்த அற்புதமான மகா சங்கடகர சதுர்த்தியை நீங்கள் வந்து தவற விடாதீர்கள். அடுத்த வளர்ப்பிறை சதுர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியாக வரும், விநாயகர் அவதரித்த தினம். அதனால் இந்த சதுர்த்தி ரொம்பவே விசேஷமானது. அதனால் கண்டிப்பாக இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை மிஸ் பண்ணாதீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. எதுவுமே முடியலைன்னா ஒரு தீபத்தை ஏற்றி மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி வச்சு வழிபட மறக்காதீங்க. வாழ்க்கையில் சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பார் விநாயகர் பெருமான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.